Mayiladuthurai அருகே மன்னம்பந்தலில் ஹீஹான் ஹுசைனிஸ் இன்ஸ்ட்ரி-யூ-கராத்தே கழகம் சார்பாக 49-ஆம் ஆண்டு முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் 30 நிமிடங்களில் 6 வயது முதல் 12 வயது வரை உள்ள மழலைகள் 2222 முறை பிளாக் மற்றும் அட்டாக் முறையில் ஓடு உடைத்தல் சாதனை நிகழ்வு நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே மன்னம்பந்தலில் ஹீஹான் ஹுசைனிஸ் இன்ஸ்ட்ரி-யூ-கராத்தே கழகம் சார்பாக 49-ஆம் ஆண்டு முப்பெரும் விழா தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் கராத்தே பயிற்சி மாணவர்களின் சாதனை நிகழ்வாக 30 மாணவர்கள் 30 நிமிடங்களில் 2222 பிளாக் மற்றும் அட்டாக் செய்து ஓடு உடைத்து சாதனை நிகழ்வு நடைபெற்றது. முன்னதாக மறைந்த கராத்தே கலை நிபுணர் ஹுசைனியின் திருவுருவ படத்திற்கு மெழுகுவர்த்தி ஏந்தியும் மலர் தூவியும் கராத்தே பயிற்சி மாணவர்கள், பொதுமக்கள் மௌன அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கராத்தே பயிற்சி பெற்று 6 வயது முதல் 12 வயது வரையிலான மழலை மாணவர்கள் ஓடு உடைத்தல் சாதனை நிகழ்ச்சியில் ஈடுபட்டனர். 1111 முறை பிளாக் மற்றும் அட்டாக் முறையில் 1111 ஓடுகளை அடுத்தடுத்து ஒரே நேரத்தில் உடைத்து சாதனை நிகழ்வை வெற்றிகரமாக நிறைவு செய்தனர். இறுதியில் சாதனை மாணவர்களுக்கு சான்றிதழ்களும் கேடயங்களும் வழங்கப்பட்டன. மேலும் கராத்தே பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு வண்ண பெல்ட் மற்றும் வெற்றி கோப்பைகள் வழங்கி பாராட்டினர். இதில் ஏராளமான பெற்றோர்கள் கலந்து கொண்ட சாதனை படைத்த மாணவர்களை ஊக்குவித்தனர்.
3, 4, 5, 10, 1, 2, 3, 4, 5, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 10. Very good, very good.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.